அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் திரைப்பட நடிகர், பட்டிமன்ற நடுவர், திருப்பூர் கவி நிலவான் பேசுகிறேன். தனது கடின உழைப்பாலும் முயற்சி முயற்சியாலும் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஒரு நிறுவனத்தை தாங்கி பிடித்து அதனுடைய வெள்ளி விழாவாக வருகின்ற டிசம்பர் ஐந்தாம் தேதி ஒரு நிறுவனம் கொண்டாடுகிறது என்று சொன்னால் உண்மையிலேயே அது பாராட்டப்பட வேண்டியது. தனது இருபத்தி ஐந்து ஆண்டு கால விழாவை சிறப்பாக கொண்டாடக்கூடிய சுப்ரீம் குரூப் ஆஃப் நிறுவனத்தினுடைய நிறுவனம் அவருடைய ஆற்றிய பணிகளுக்காக, தனது சேவைகளுக்காக அமெரிக்கா பல்கலைக்கழகத்தால் முனைவர் பட்டம் கூட தற்போது அவருக்கு வழங்கப்பட்டது. இந்த நேரத்தில் அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நிறுவனம் இன்னும் மென்மேலும் பல சாதனைகளை படைத்து உங்களால் அனைவரும் பாராட்டப்படக்கூடிய ஒரு நிறுவனம் மென்மேலும் வளர வேண்டும் என்று இந்த நேரத்திலே எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.